அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா விசன் பையிங் ஆஃபீஸுங்க சார். இது வந்து எம்டிக்கு வந்து சமைச்சு கொடுத்துட்டு வீட்டெல்லாம் பார்த்துக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க சார். அவர் வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட்டுங்க சார். அதனால ஏழு மணிக்குள்ள அவருக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு மாத்திரையும் கொடுக்கணும் சார்.
ஓகே, இது வந்து ஒரு பேஷண்ட் கேர் மாதிரியும் ஒர்க் பண்ணிட்டு ஒரு வீட்டு ஒர்க் பண்ணிக்கிற மாதிரி அந்த எம்டிக்கு வந்து மாத்திரை இதெல்லாம் கொடுக்குற மாதிரி வேலை வாய்ப்பு இல்லைங்களா? ரெண்டு ரெண்டு பேத்துக்கு
ஆமாங்க சார். ஒரு ஐம்பதுக்குள்ள ஏஜ் இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லியிருக்காங்க சார். கொஞ்சம் ஆக்டிவா இருக்கிற மாதிரி வேணும்னு கேட்குறாங்க சார்.
ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிற ஆக்டிவா இருக்கிற பர்சன் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம் இல்லைங்களா?
ஆமாங்க சார். இது ரொம்ப டாப் மோஸ்ட் மோஸ்ட் அர்ஜென்ட்டுங்க சார். யாராவது வில்லிங்கா இருந்தால் உடனே ஜாயின் பண்ணிக்கலாம் சார்.
உடனே ஜாயின் பண்ணிக்கலாம்.
சம்பளமும் அவர் நல்லா கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காரு.
சம்பளமும் நல்லா இருபதாயிரம் வரை கொடுக்குறேங்கிறாரு. சிக்கனா காலேஜ் பகுதியில் இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்பு, ஓடக்காடு அப்புறம் மங்கள் ரோட்ல இருக்கிறவங்க எல்லாமே ரொம்ப பக்கமா இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு இது பண்ணலாம்.
ஆமாங்க சார்.
விசன் பையிங் ஆபீஸ்.
இதுக்கு வந்து அகாமடேஷன் அவைலபிள் இருக்குதுங்க சார்.
ஓ, இது தங்குற இடத்தோடயும் இருக்குது. அப்ப தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறவங்க பேஷண்ட் கேர் பண்றதுக்கு.
ஆமாங்க சார். மொத்த ஆமாங்க சார். தனியாக அவங்களுக்கு ஒரு வீடே கொடுத்துருவாங்க சார். மொத்தம் மூணு ஃப்ளோருங்க சார். கீழே இருக்க ஃப்ளோர்ல வந்து அவங்க தனி தனியாகவே அவங்க இண்டிவிஜுவலா ஒன் பிஹெச் மாதிரியே வீடு இருக்குங்க சார். அவங்க தனியாக தங்கிக்கலாம்.
ஓகே, தனியா தங்கிக்கிற மாதிரியே வீடோட இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. விசன் பையிங் ஆபீஸ். அடுத்த வேலை வாய்ப்பு என்னங்க?
அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா கேஆர் கிரியேஷன் சார். இங்க வந்து நாலு பேருக்கு சமைக்கணும் சார்.
ஓகே, இது நாலு பேத்துக்கு சமைக்கிற மாதிரி வேலை வாய்ப்பு கேஆர் கிரியேஷன்ல. ஓகே, இதுக்கு தங்குற இடம் இருக்குங்களா?
ஆமாங்க சார். இதுக்கு ரூம் ஃபுட் அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, இதுவும் தங்குற இடத்தோட இருக்குது. அடுத்து இந்த அடுத்த வேலை வாய்ப்பு மனோ சித்ரா ஹோம். இதுல என்ன வேலைங்க?
இங்க வந்து அஞ்சு பேருக்கு சமைக்கணுங்க சார். ப்ளஸ் வந்து ஹவுஸ் கீப்பிங், அதுக்கப்புறம் மாப் போடணும். வீட்டுக்கு வந்து மாப் போடணும், அவ்வளோதான் சார்.
ஓகே, இதுவும் பாத்தீங்கன்னா அஞ்சு பேத்துக்கு சமைக்கிற மாதிரி தங்குற இடத்தோட மனோ சித்ரா ஹோம்ல இருக்கு. ஓகே, இந்த மாதிரி எக்க எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு சொன்னீங்க.
ஆமாங்க.
இந்த மாதிரியான வேலை வாய்ப்புக்கு ஜிவிசி கால் பண்ண வேண்டிய நம்பர் என்னங்க?
Number nine six two nine double two double two double seven sir. இது வந்து கால் சென்டர் நம்பர் சார். தனியாக இண்டிவிஜுவலாக டேரெக்டாக ஹெச்ஆர்கே கால் பண்ணணும் அப்படின்னா nine zero eight zero eight two nine six nine four.
ஓகேங்க, ரைட். உங்க டீமுக்கு கால் பண்ணுவாங்க. இல்லைன்னா நம்ம call centre number nine six two nine double two double two double seven call பண்ணுவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த மாதிரி நீங்க எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்புகள் நம்மளோட திருப்பூர் மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. வீட்டு வேலை, சமையல் வேலை இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்பதான் நீங்க எதிர்பார்க்கிற வேலை எதிர்பார்க்கிற ஏரியாவில் உங்களுக்கு வந்தடையும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.